அன்பான ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பக்தர்களே, கடா சுங்கைப்பட்டாணி தமான் சுத்ராவில் இயங்கி வரும் ஸ்ரீ ராகவேந்திரா மண்டபத்தில் வரும் 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி ஆகிய 3 நாட்களில் ஆராதனை விழா மிக விமர்சையாக கொண்டாடவிருக்கின்றது. எனவே சுற்று வட்டாரத்தில் உள்ள பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள ஏற்பாட்டுக் குழுவினர் அன்புடன் அழைக்கின்ற. மறவாமல் தவறாமல் 6ஆம் ஆண்டு நடைபெறும் இந்த ஆராதனை விழாவில் உங்களை அன்புடன் வரவேற்கின்றன ஏற்பாட்டுக் குழுவினர் மற்றும் ஸ்ரீ ராகவேந்திரா நற்பணி மன்றத்தினர். நன்றி, வணக்கம். தலைவர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
இன்றைக்கி சுங்கைப்பட்டாணி தமான் சுத்ரா ஸ்ரீ ராகவேந்திரா
ஜெய மிருத்திகை ஜெய பிருந்தாவனம்
இணைந்திருக்கின்றோம். வர 10ஆம் தேதி வந்து ஆராதனை விழா நடைபெறுகிறது. தலைவர் என்ற முறையில் உங்களோட கருத்து?
வருகின்ற 10ஆம் தேதி 10, 11, 12 குருவோட ஆராதனை விழா நடக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திரா மிருத்திகை ஜெய பிருந்தாவனம் சுங்காபிட்டானி தமான் சுத்ரா, அதாவது 10 ரூபா மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி. ஓகே, இந்த வருகின்ற 10ஆம் தேதி அனைவரையும் வரவேற்கிறோம். 10, 11, 12. இது முதல் தடவையாக வந்து இந்த வாட்டி வந்து
ரத
அதாவது ரத ஊர்வலம் நடத்துகிறோம். முடிஞ்ச அளவுக்கு பக்தர்களை கலந்து கொள்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற 12ஆம் தேதி 6 மணிக்கு இங்கேருந்து புறப்படுது. இங்கேருந்து புறப்பட்டு நேராக 10 ரூபா மாரியம்மன் கோயில் போயிட்டு அப்படியே மெட்ரோ பாதையில் போயிட்டு திரும்பி வந்துடும். அப்படியே சென்டருக்கே வந்துடும். இன்றைக்கி தான் நம்மளுக்கு வந்து போலீஸ்லேருந்து பர்மிட் கொடுத்துட்டாங்க. அதனால் பக்தர்களை எதுவும் தயங்காமல் வந்து குருவோட அருள் பெறுற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
இன்றைக்கி வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைக்கி ஸ்ரீ ராகவேந்திரா சுங்கைப்பட்டாணி தாமான் சுத்ராவோட ஸ்ரீ ராகவேந்திரா இல்லத்தில் நம்ம இணைஞ்சிருக்கின்றோம்.
ஆ
விரைவில் இந்த ஆலயத்தை, அதாவது இது வந்து பிருந்தாவனம் சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து ஒரு திருவிழா, 6ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற உள்ளது.
ஆமாம், ஆராதனை திருவிழா.
ஸோ அதை பற்றி முக்கிய பொறுப்பில் இருக்க உங்கள் பேரை சொல்லிவிட்டு சொல்லுங்களேன்.
ஜெயராமன். நான் அதில் வந்து நிர்வாகத்தில் தலைவராக இருக்கேன். அதாவது இன்னைக்கு என்னன்னா 354வது அவரோட ஜீவசமாதி அடைஞ்ச நாள். அவர் 700 வருடம் இருப்பார் ஜீவசமாதியில். அவரோட சமாதியில் அவருடைய ஆத்மா வந்து 700 வருடங்கள் இருக்கும். அதில் 354 வருடம் முடிஞ்சிருச்சு. 354வது வருடம் இப்போ நடக்குது. அது இந்த வருடத்தில் வந்து இது இருக்குது. மலேசியா முழுவதும் உள்ள மன்றாலயங்களில் இது நடக்கும். உலகம் முழுவதும் பார்க்க போனால் உள்ள மன்றாலயங்களில் அந்த தேதியில் 10, 11, 12 இந்த 3 நாளில் விசேஷமாக நடக்கும் அவருடைய ஆராதனை பூஜை. ஆனால் இது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அவர் வந்து நாங்கள் ஆராதனை அன்றைக்கு 10ஆம் தேதி இரவில் ஒரு பூஜை இருக்குது. இரவில் பஜனைலாம் இருக்குது, பூஜைலாம் இருக்குது. 11ஆம் தேதி சாலையில் யாகசாலை பூஜை இருக்குது. அவருக்கு இது இருக்குது, மீன் அபிஷேகம், குருவுக்கு அபிஷேகம் செய்வோம். நைட்டில் விசேஷ பூஜை இருக்குது. நைட்டில் அன்னைக்கு விசேஷ பூஜை இருக்குது. 3ஆம் தேதி 12ஆம் தேதி வந்து ரத ஊர்வலம் வருது. சுங்கப்டானி போல இங்கே அப்படியே
ஒரு குறிப்பிட்ட
பத்ருவா மாரியம்மன் கோயில் அப்படியே சுற்ற அளவில் அப்படியே வந்துடும். ஏன்னா இது முத முத ரதத்தை வெளியாக்குறதுனால இந்த சுற்றளவு மட்டும் நாங்கள் வச்சுக்கிட்டோம். மேபி அடுத்த வருடம் சுங்கப்டானி வரைக்கும், சுப்பிரமணிய கோயில் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த மனிதர்கள் அனைவரும் குரு பக்தர்கள் தான், எல்லாரும் வரலாம்.
ஓகே
வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அவரோட பிரசாதமும் அவரோட வாழ்த்துக்களும் பிரசாதமும் வாங்கி பக்தர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குணசேகரன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், சிறப்பாக இருக்கேன். குருவின் அருளால் நல்லா சிறப்பாக நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருக்கும்.
ஓகே.
நான் குணசேகரன். இந்த பிருந்தாவனத்துக்கு வந்து நான் வந்து 6 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கோவையில் நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து குரு ராகவேந்திராவோட அருளால் வந்து நல்லா அமோகமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் நிறைய சேவைகள் செய்கிறோம். இந்த பிருந்தாவனம் வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா தமன் சுத்ரா சுங்கப்பட்டாணி கெடால இருக்குது. பத்துடுவா கோயில்னு சொன்னீங்கன்னா அதுக்கு மேல்புறத்தில் தான் இருக்குது. அதே சமயத்தில் இங்கே வந்து ஒரு 6 வருஷமாக வந்து இங்கே வந்து ஒரு நிறைய நிகழ்வுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வந்து 6வது வருஷம் செய்கிறாங்க. இந்த 10ஆம் தேதி 10, 11, 12 ரத ஊர்வலமெல்லாம் இருக்குது, ஸ்பெஷலாக இருக்குது. இங்கே சுங்கப்பட்டாணியில் உள்ள மக்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து இங்கேயே கிடச்சிருக்கு, கிட்டத்திலேயே கிடச்சிருக்கு. இல்லைன்னா மற்ற ஊருக்கு போக வேண்டியதாக இருக்கும். இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறதுனால குரு ராகவேந்திராவோட பிருந்தாவனம் மிருத்திகை பிருந்தாவனத்தில் வர்றதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் வந்து இங்கே பூஜைகள் நடைபெறுது. வந்து அவரவர்கள் மக்கள் குறைகள் இருக்கிறது, பக்தர்கள் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை செய்யலாம். நிறைய பேருக்கு வந்து நிறைவடைஞ்சிருக்கு. நான்லாம் நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். அதே சமயத்தில் இந்த சுங்கப்பட்டாணி மக்கள் கூலிமே பட்டவர்கள்லாம் இருக்காங்க. நிறைய பேர் வராங்க இங்கே வந்து அந்த பிரார்த்தனை கொடுப்பனைக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. குருவோட அருள் கிடைக்கணுன்றது, அதுவும் குரு ராகவேந்திராவோட அருள் கிடைக்கணுன்றது இங்கே தாராளமாக எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
திரு கேசவன் சுப்பிரமணியம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, நீண்ட நாட்களுக்கு பிறகு அதுமாதிரி நண்பர்கள்லாம் சந்திக்கிறோம். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சுங்கை பட்டாணி தாமான் சூத்ராவில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு ராகவேந்திரா தியான இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது பெரும்பாலும் வந்து அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இப்போ இங்கே இணைந்திருக்கோம். வர 10ஆம் தேதி முதல் ஒரு திருவிழா நடைபெறுகிறது. அது தொடர்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். இங்கே வர்றதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு?
ஓகே, முதல்ல அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம்.
நீங்கள்
நான் இந்த சென்டருக்கு இப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோட தோழர் மிஸ்டர் குணசேகரன் தான் இதை அழைச்சார். அப்புறம் மிஸ்டர் ஜெகா அவரும் நம்ம தெரிஞ்சவர். அவர் அழைச்சி தான் நான் இங்கே வந்தேன். நான் இங்கே வந்ததுனால எனக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்குன்னு நான் யோசிக்கிறேன். ஸோ அதனால வந்து இந்த சென்டருக்கு அனைவரையும் வருமாறு அழைக்கிறேன். வருகிற 10, 11, 12ஆம் தேதி இந்த பிருந்தாவனத்தில் ஆராதனாங்கிற ஒரு ரத தேர் ராகவேந்திரா ஸ்பெஷல் ஜீவ சமாதி அடைந்த நாள் சொல்லி கொண்டாடுறாங்க. ஸோ மக்களாகிய உங்களையும் அனைவரையும் இந்த திருவிழாக்கு அழைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? நீங்களும் வந்து தவறாமல் கலந்துக்கிட்டு இன்னும் மென்மேலும் இந்த பூஜைகளை சிறப்பு.
வணக்கம், குருவே சரணம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். குரு ஆசீர்வாதத்தோடு நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே. நம்ம இப்போ வந்து சுங்கைப்பட்டாணியில் தாமான் சுத்ரா என்ற ஸ்ரீ ராகவேந்திரா பிருந்தாவன இல்லத்தில் இருக்கோம். ஸோ இங்கே இவ்வளோ காலமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னென்ன வைப்ரேஷன், எப்படி இருக்கீங்க நீங்கள் வர்றது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமான இடம்னா அது இங்கே தான். அவரோட ஆசீர்வாதம் எனக்கு இன்னும் மேலும் மேலும் நான் நல்லா தான் இருக்கேன். ஒவ்வொரு காரியமும் நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் நான் ராகவேந்திரா நாமம் சொல்லி தான் நான் எடுத்து வைப்பேன். அந்த ஒவ்வொரு அடியிலையும் அவர் எனக்கு ஒரு துணையாக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு எல்லா வகையிலையும் எனக்கு சக்ஸஸ் தான்.
சரி,
ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக மட்டுமே சொன்னாலே போதும், அவரோட அனுகிரகம் ஒரு சனம் நம்மளுக்கு வந்துடும். அது வந்து அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னா, வந்து நீங்கள் இங்கே வந்து இந்த பிருந்தாவனத்துக்கு வந்து உக்காந்து உங்கள் ஒவ்வொரு அடியும் நீங்கள் செய்யும் போது தான் உங்களுக்கு தெரியும். ஒரு வேண்டுதலை வச்சிங்கன்னா அது சக்ஸஸ் தான். எந்த காரணத்துக்கு கொண்டும் அது பின் வாங்காது. நம்ம கர்மாக்கு பொறுத்து தான். நம்ம கர்மா நல்லா ஓகே, நம்ம செய்கிற கர்மாங்க வந்து ஒவ்வொரு தொண்டும் செஞ்சுக்கிட்டே வந்தோமா அவரோட துணையும் ஒவ்வொரு துணையாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்களே, சனீஸ்வர பகவான் இருந்தாக்கா ஒரு ஆட்டி படைப்பாங்க, பெருசாக நம்மளுக்கு ரொம்ப கஷ்டங்கள் வரும்னு. அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு தீரணுன்னா ஒரு வழி தான், நம்ம ஸ்ரீ ராகவேந்திரா சன்னிதானத்துக்கு வாங்க. அவர்கிட்ட ஒவ்வொரு அந்த பிருந்தாவனத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு சேவை செய்கிறதும் வந்து அவ்வளோ ஒரு பிரமாதமான ஒரு விஷயம். Because அதில் தான் நம்ம கர்மாங்க குறையும். அந்த சனீஸ்வர பகவானோட தாக்கத்துலேயும் நம்ம தப்பிக்கிறதுக்கு ஸ்ரீ ராகவேந்திரா குரு நம்மளுக்கு ஒரு துணையாக இருப்பாங்க. ஏன்னா அவர்கிட்ட ஒண்டி தான் நரசிம்மையாவும் ராமரும் ஒரு துணையாக அவங்க கூட இருப்பாங்க என்றைக்கும். அதனால தான் நம்மளுக்கு ஒவ்வொரு காரியமும் அவ்வளோ சக்ஸஸாக ஆகிறதுக்காண்ட அந்த விஷயம் அது வந்து வந்து ஒரு வாட்டி நீங்கள் வந்து அந்த சன்னிதானத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் நீ அந்த வியாழக்கிழமை வந்து கலந்துக்கிட்ட வாசி அந்த வைப்ரேஷன் வந்து வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், அந்த அனுபவம் இருக்கும்.
ஓகே.
Because நாங்கள் சங்கல்பம் ஒரு பூஜை செய்வோம். அது 3 நாள் விரதமாக இருந்து அந்த விரதத்தில் இருந்து செஞ்சவங்க அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு காரியமும் நல்லபடியாக நடந்து இன்றைக்கி எங்கள் தங்கச்சி மகளும் போக போகிறாங்க யூனிவர்சிட்டிக்கு. அவங்க மக்தா வேணும்னு நினச்சி செஞ்சாங்க, கிடச்சிருச்சு. இன்னொரு பக்தர் வந்து அவங்க மகன் வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சி செஞ்சாங்க, அவங்களுக்கும் ஸ்ரீ ஏ கிடச்சிச்சு. அந்த மாதிரி அவரோட ஒரு துணை வழிபாட்டில் வந்து அவரோட ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை அனுபவிச்சாதான் உங்களுக்கு தெரியும். வாங்க வந்து கலந்துக்கோங்க.
இந்த செய்தி விளம்பரத்தை கொண்டு வரும் நிறுவனம் ஆக்சிக் ஆக்டிவ் சர்வீஸ் மலையின் சென்றியன் பர்ஹாட் நிறுவனம். உங்கள் செய்திகள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் REPORTER'S ONLINE TV.